புதுக்கடை அருகே பால் ஏற்றி வந்த வேன் சுற்றுச்சுவரில் மோதி வாலிபர் பலி. kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் பகுதியில் இருந்து நேற்று முன்தினம் இரவு பால் ஏற்றிக்கொண்டு ஒரு வேன் தேங்காப்பட்டணம் துறைமுகத்திற்கு வந்தது. பின்னர் அந்த வேன் துறைமுகத்தில் பாலை இறக்கிவிட்டு மீண்டும் நாகர்கோவில் நோக்கி புறப்பட்டது. அப்போது வேன் கீழ்குளம் அருகே உள்ள செந்தறை பகுதியில் வந்தபோது திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் சாலையில் தாறுமாறாக ஓடி அருகில் இருந்த ஒரு வீட்டின் சுற்றுச்சுவரில் பயங்கரமாக மோதியது. இதில் வேனில் இருந்த கிளீனரான சந்தன மாரிப்பன் என்பவர் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து பரிதாபமாக இறந்தார். மேலும் டிரைவர் படுகாயமடைந்தார். இதில் வேனின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கியது. உடனே விபத்து நடந்த சத்தம் கேட்டு அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் ஓடி வந்து பார்த்தனர். அப்போது அங்கு கிளீனர் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் இதுபற்றி அவர்கள் புதுக்கடை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து படுகாயமடைந்த டிரைவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்தில் இறந்த சந்தன மாரியப்பனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து புதுக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.